வணக்கம், இது ராஜ்யம். போர்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் முழு உலகமே ஒரு சிக்கலான சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. மேற்கு ஆசியாவில் ஏற்பட்டுள்ள மோதல்கள் புதிய நிலைக்கு வளர்ந்து வருகின்றது. போர் முனை காசா மற்றும் லெபனானை தாண்டி ஏமன் வரை விரிவடையும் என்பதற்கான அறிகுறிகள் தற்போது தோன்றியுள்ளன. ஈரான் இஸ்ரேல் நேரடி போரும் தொலைதூரத்தில் இல்லை. அதற்கு அடுத்த நிலையில் துருக்கியும் உள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு மூன்று வருடங்களை நெருங்குகிறது. பெலாரஸ், போலந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகளும் போரில் நேரடியாக இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆத்திரமூட்டல் தொடர்ந்தால் ஐரோப்பாவின் வல்லரசுகளான பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளையும் தாக்க தயங்க போவதில்லை என ரஷ்யா எச்சரித்துள்ளது. சூடானும் உள்நாட்டு போரின் பிடியில் உள்ளது. கொரிய பிராந்தியம், சீன, தைவான் மற்றும் பல இடங்களில் மோதல் மேகம் சூழ்ந்துள்ளன. ஒரு சிறிய தீப்பொறியால் பற்றக்கூடிய வகையில் நாடுகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இரண்டாம் உலக போருக்கு சற்று முன்பு இத்தகைய சிக்கலான சூழலை இருந்தது. ஆயுதங்களின் வீச்சும் திறனும் அதைவிட ஆயிரம் மடங்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மற்றுமொரு உலக போர் என்பது கற்பனைக்கு அப்பாற்பட்ட பேரழிவாக இருக்கும். இஸ்ரேலை கட்டுப்படுத்துவது யார் என்ற கேள்வி இருக்கிறது. உலக நாடுகளின் மனச்சாட்சி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட சர்வதேச மன்றங்கள் ஆக்கிரமிப்பு நாடான இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள மனித குலத்துக்கு எதிரான படுகொலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை ஒரு மோசமான ஆண்டாக மாற்றியுள்ளது. அமெரிக்காவின் ஆதரவுடன் போர் சட்டங்கள், மனித உரிமைகள், ஐநா வழிகாட்டுதல்கள், ஒப்பந்தங்கள் ஆகியவற்றை மீறும் அட்டூழியங்களை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் அடைந்தாலும் இஸ்ரேல் புதிய நிபந்தனையை முன்வைத்து முந்தைய பேச்சுவார்த்தையை நாசப்படுத்திய அனுபவம் உள்ளது. இஸ்ரேலின் அடாவடித்தனம் என்பது ஐக்கிய நாடுகளின் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸின் நுழைவதை அதாவது தடை செய்யும் அளவுக்கு தோன்றியுள்ளது. இஸ்ரேலின் இந்த ஆணவம் என்பது அமெரிக்காவின் நிபந்தனையற்ற ஆதரவை அடிப்படையாக கொண்டது. இருப்பினும் அதற்கு அஞ்சாமல் போராடும் சிறு குழுக்கள் உலக அரசியலையே மாற்றியுள்ளது. பாலஸ்தீனம் சரியாகும் வரை எதுவும் சரியாக இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸால் மேற்கு ஆசியாவின் வரலாற்றையும் புவியியல் அரசியலையும் மாற்றி எழுதும் என்ற மதிப்பீடு சரியானது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது.
சுதந்திர பாலஸ்தீனம் உருவாகாமல் மேற்கு ஆசியாவில் நிரந்தர அமைதி சாத்தியமில்லை என்று பெரும்பாலானோர் நினைக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அதீத மிருகத்தனம் சர்வதேச அளவில் இஸ்ரேலை மேலும் பலவீனப்படுத்தியுள்ளது. பல நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் நிர்வாகங்களை உலுக்கியுள்ளது. சிரியாவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றமானது சிரியாவில் ஐந்து தசாப்தங்களுக்கு மேலாக நீடித்த அசாத் குடும்ப ஆட்சியை தூக்கி எறிந்து எதிர்க்கட்சி படைகள் ஆட்சியை கைப்பற்றின. பசர் அல் அசாத்தின் இரண்டரை தசாப்த கால ஆட்சியானது மனித வேட்டை மற்றும் வெகுஜன படுகொலைகளில் ஒன்றாகும். புதிய அரசாங்கம் வந்த பின்னரும் சிரியாவில் ஸ்திரத்தன்மை ஏற்படவில்லை. இஸ்ரேல் தனது இறையாண்மையை மீறி சிரியா மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனை புதிய அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. இஸ்ரேல், துருக்கி, லெபனான் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளின் எல்லைகளில் அமைந்துள்ள சிரியாவின் புவியியல் இடம் மேற்கு ஆசிய அரசியலில் மிகவும் முக்கியமானது. பங்களாதேஷில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஷேக் ஹசீனாவின் ஆட்சி எதிர்க்கட்சிகள் மீதான அரசியல் வேட்டை மற்றும் படுகொலைகளுக்கு பெயர் பெற்றது. பங்களாதேஷின் விடுதலை போராட்டத்தில் பங்களாதேஷின் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் சந்ததியினருக்கு இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தும் முடிவு ஹசீனாவின் நிர்வாகத்தின் அடித்தளத்தை அசைத்தது. கிளர்ச்சியாளர்கள் ஷேக் ஹசீனாவின் மாளிகையை சூழ்ந்த போது அவர் தனது பதினாறு ஆண்டு கால ஆட்சியை முடித்து கொண்டு இந்தியாவுக்கு தப்பியோட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஷேக் ஹசீனாவை விசாரணைக்கு ஒப்படைக்குமாறு நோபல் பரிசு பெற்ற முகமது ஜூனிஸ் தலைமையிலான இடைக்கால நிர்வாகம் இந்தியாவிடம் கேட்டது. எனினும் ஷேக் ஹசீனா மீது இந்திய மத்திய அரசு அக்கறை கொண்டுள்ளது. ட்ரம்ப் என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றார் என்ற கேள்வி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். அதன் பின்னர் அமெரிக்காவில் என்ன மாற்றங்கள் ஏற்படும் என உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுதலில் இருந்து விலகிய பின்னர் துணை ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதிலும் ஜனநாயக கட்சியால் வெற்றி பெற முடியவில்லை. பைடனின் வெளியுறவு கொள்கை கடும் விமர்சனங்களுள்ளாக்கியதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ட்ரம்ப் பெரும்பாலும் கணிக்க முடியாத தலைவர் என்று வர்ணிக்கப்படுகிறார். கடுமையான முடிவுகள் எடுக்கப்படும் என எச்சரித்து இருக்கிறார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் பயன்படுத்தும் இடங்களில் உள்ள ஜன்னல்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக தலிபான் அரசு சொல்லி இருக்கிறது. அதன்படி புதிதாக கட்டப்படுகின்ற இந்த வீடுகள்ல பெண்கள் அதிகம் பயன்படுத்தும் இடங்கள்ல ஜன்னல்கள் கட்டக்கூடாது, தற்போது உள்ள ஜன்னல்களை அடைக்கும்படி அங்கு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படைகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியேறின. அதன் பின்னர் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினர். அதே நேரத்தில் கடந்த முறையை போல் தங்கள் ஆட்சி இருக்காது என்று அப்போது அவர்களே சொல்லி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும் பெண் கல்வி, அதாவது பெண் சுதந்திரம் பேணப்படும் என்றும் உலக நாடுகளுடன் நட்புறவு ஏற்படுத்தப்படும் என்றும் அவர்கள் உறுதியளித்திருந்தனர். ஆனால் அந்த அறிவிப்புக்கு மாறாகவே அவர்களது செயற்பாடு இதுவரை இருந்து வருகிறது. இந்த சூழல்ல கடந்த சனிக்கிழமை தலிபான் அரசு தரப்பில அரசின் செய்தி தொடர்பாளர் இந்த விடயத்தை வெளியிட்டிருந்தார். அவருடைய அறிக்கையில் பெண்கள் வீட்டின் சமையல் அறையில் முற்றத்தில் வேலை செய்வதை பார்ப்பது அல்லது கிணற்றில் இருந்து தண்ணீர் சேகரிப்பதை பார்ப்பது குற்றச்செயலாகும். அதனால் நாட்டில புதிதாக கட்டப்படுகின்ற வீடுகளில் முற்றம், சமையலறை, அண்டை வீட்டாரின் கிணறு உள்ளிட்ட பகுதிகளில் ஜன்னல்கள் கட்டக்கூடாது. ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளில் மேற்கூறிய அந்த இடங்கள் உள்ள ஜன்னல்களை எல்லாம் சுவர் எழுப்பியோ அல்லது அதை பார்க்க முடியாத வகையில தடை செய்யவோ வேண்டும். இதனை வீட்டு உரிமையாளர் உறுதி செய்ய வேண்டும். அதன் மூலம் அண்டை வீட்டாருக்கு ஏற்படுகின்ற தொல்லைகளை தவிர்க்கலாம் என்ற ஒரு விடயத்தை அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் நாட்டில் தலிபான் ஆட்சிக்கு வந்தது முதல் பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. பெண் பிள்ளைகளுக்கான கல்வி, வேலை, பேச்சு சுதந்திரம் உள்ளிட்டவை மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது வீடுகளில் பெண்கள் அதிகம் பயன்படுத்தும் இடங்களில் உள்ள ஜன்னல்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை இங்கே நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உலக அரங்கில் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை மற்றும் ஒரு ராச்சியத்தோடு சந்திப்போம். வணக்கம்.